அன்பு நண்பர்களே, நான் உங்கள் வழக்கறிஞர் ஏ. ரமேஷ் மணிகண்டன், MAML மற்றும் நிலமங்கள் உரிமை கட்சி தலைவர். நிறைய நண்பர்கள் பல முறை என்கிட்ட பேசும்பொழுது கேட்கக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, புறம்போக்கு லேண்டில் நிறைய மக்கள் வசிக்கிறார்கள், அவர்களுக்கு மின்சாரம் வழங்குவது சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி கேட்கிறார்கள். மின்சாரம் தரமாட்டுறாங்க சார், அது மாதிரி வந்து புறம்போக்கு லேண்டில் இருக்கீங்கன்றாங்க, நாங்கள் பல ஆண்டுகளாக வசித்து வருகிறோம் அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. நண்பர்களுக்கு ஒரு விஷயம் என்னென்னா, எல்லாமே வந்து நம்ம நாடு வந்து ரூல் ஆஃப் லான்னு சொல்லுவோம், சட்டங்களின் ஆட்சி தான். சட்டத்தை ஏற்றுக்கொண்டவர்கள் யார் என்றால் ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் தான், அதாவது ஆளும் அரசாங்கம் தான் வந்து சட்டங்களை இயற்றுகிறது. அதுதான் வந்து நம்ம பார்த்துட்டு இருக்க விஷயம். இதுதான் சட்டம் இயற்றி அவர்கள் தான் வந்து எல்லாத்தையும் செயல்படுத்துகிறார்கள். சரி, இப்போது சப்ஜெக்ட் வர்றதுக்கு முன்னாடி நிலமங்கள் உரிமை கட்சி யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஆடியோக்கள்லாம் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கெல்லாம் அனுப்புங்க. அவங்களும் சட்டங்களை தெரிந்து கொள்ளட்டும், சட்டங்களை புரிந்து கொள்ளட்டும். அது மட்டும் இல்லை நண்பர்களே, சட்டங்களை தெரிந்து கொள்வதனால் புரிந்து கொள்வதனால் நிச்சயமாக வாழ்க்கையில் பல தவறுகளை செய்வதிலிருந்து நாம் வந்து விலகி நிற்க வாய்ப்பு இருக்கிறது. அதனால் சட்டங்களை தெரிந்து கொள்ளுங்கள். என்னுடைய நம்பர் 9841786197. இப்போ சப்ஜெக்டுக்கு வருவோம் நண்பர்களே. பொதுவாகவே வந்து புறம்போக்கு லேண்டுக்கு மின்சார இணைப்பு என்பது ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்னாடி வரைக்கும் அரசாங்கம் வந்து கொடுத்து கொண்டு தான் இருந்தது. அதுக்கப்புறம் சில கொள்கை முடிவுகள், உயர்நீதிமன்ற தீர்ப்புகள் இந்த மாதிரிலாம் வரும்பொழுது, அது குறிப்பாக கே ரமேஷ் அப்படின்றவர் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு தொடர்ந்திருந்தார். அதுக்கு முன்னாடி பல வழக்குகள் உயர்நீதிமன்றத்தில் தொடரப்பட்டிருக்கிறது. புறம்போக்கு லேண்டில் கரண்ட் கொடுக்குற விஷயங்கள், மற்ற டேக்ஸ் போடுற விஷயங்களை பற்றியெல்லாம். அப்படி பார்க்கும் பொழுது நம்ம கே ரமேஷ் நண்பர், அவர் எனக்கு தெரிஞ்ச நண்பர் தான். அவர் வந்து மதுரை உயர்நீதிமன்றத்தில் நீர்நிலைகள் நிறைய ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டு அதில் வந்து நிறைய புறம்போக்கு லேண்டில் மக்கள் வசிக்கிறார்கள், அதனால் வந்து நீர்நிலைகள் அழிக்கப்படுகிறது, அழிக்கப்படுவதனால் வந்து நீர் ஆதாரங்கள் இல்லாமல் போகிறதுன்னு ஒரு வழக்கு தொடர்ந்தார். அதில் பெரிய அளவில் டிஸ்கஸ் பண்ணப்பட்டு அந்த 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 வழக்கில் மதுரை உயர்நீதிமன்றம் தெளிவாக ஒரு தீர்ப்பை தந்திருக்கிறார்கள். என்னென்னா, நீர்நிலைகளில் இருக்கின்ற, அதை நல்லா புரிஞ்சுக்கணும், நீர்நிலைகள் இருக்கின்ற ஆக்கிரமிப்புகளை அகற்ற வேண்டும். ஆல்ரெடி அவங்களுக்கு பட்டா கொடுத்துருந்தாலும் அதை கேன்சல் பண்ணணும். ஆல்ரெடி அவங்களுக்கு கரண்ட்டோ டேக்ஸோ ஏதோ போட்டிருந்தாலும் அதெல்லாம் கேன்சல் பண்ணி சட்டப்படியான நடவடிக்கை எடுத்து அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு விஷயத்தை அந்த கே ரமேஷ் வழக்கில் சொல்லப்பட்டிருந்தது. இப்போ கே ரமேஷ் வழக்கில் சொல்லப்பட்டிருக்கின்ற விஷயம் என்னன்னா, புறம்போக்கு லேண்டு, அதாவது நீர்நிலை புறம்போக்கு, நீர்நிலை புறம்போக்கு, நீர்நிலைகள், நீர்நிலைன்னா நீர்நிலையை சுற்றி இருக்கக்கூடிய புறம்போக்கு லேண்டுகள், நீர்நிலை, இவைகளை வந்து ஆக்கிரமிப்பு செய்யக்கூடாது, அதை மாதிரி வந்து பயன்படுத்தக்கூடாதுன்னு தெளிவாக மதுரை உயர்நீதிமன்றம், அதாவது சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து சொல்லியிருக்காங்க, உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஒன்று. ரெண்டாவது, மற்ற புறம்போக்கு லேண்டில் வாழ்கின்றவர்களுக்கு கரண்டெல்லாம் கொடுக்கலாமான்னா எஸ், அதை வந்து அரசு கொள்கை முடிவெடுத்து தாராளமாக தரலாம். இப்போ ஒரு ரீசன்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, இபியில் நீங்கள் சம்மந்தப்பட்ட தாசில்தார்கிட்ட அந்த என்ஓசி வாங்கிட்டு வாங்க, அது நீர்நிலை இல்லை அப்படின்னு வாங்கிட்டு வாங்க. அதே மாதிரி இங்கே கரண்ட்டு கொடுக்குறதுல எந்த விதமான அப்ஜெக்ஷனும் இல்லைன்னு தாசில்தார்கிட்ட ஒரு லெட்டர் வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட்டு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடங்களில் மின்சாரத்துறை வந்து செய்கிறார்கள், கரண்ட்டு வந்து கனெக்ஷன் கொடுக்குறாங்க. ஏன்னா இதில் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, ஒரு நண்பர் என்கிட்ட பேசினார். I think நம்ம விழுப்புரம் பகுதியிலேருந்து ஒருத்தர் பேசினார். அவர் வந்து ஒரு கேஸ் டீட்டெயில்ஸ் வந்து சொன்னார். அதில் வந்து இபி கனெக்ஷன் கொடுக்கறத பற்றி டிஎம் பிரகாஷ் கேஸில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்தாங்கன்ட்டு. ஆனால் அதற்கு பிறகு ஹைகோர்ட்டில் டிவிஷன் பெஞ்சில், அதாவது டிஎம் பிரகாஷ் கேஸில் வந்து புறம்போக்கு லேண்டில் நீண்ட காலம் வசிப்பவர்களுக்கு இபி கனெக்ஷன் கொடுங்க, because that is article 21 of the constitution. அதனால் வந்து அது வாழ்வுரிமை சம்பந்தப்பட்ட விஷயம் என்பதனால் நிச்சயமாக நீங்கள் வந்து அரசாங்கம் வந்து கனெக்ஷன் கொடுக்கணும் அப்படின்னு தான் சொன்னாங்க. பட் அதன் பிறகு டிவிஷன் பெஞ்சில் ஒரு மாறுபட்ட தீர்ப்பு என்ன அப்படின்னா, அரசு நிலங்கள் அரசு சார்ந்த நிலங்களாக இருந்தாலும் அதில் வந்து அரசுக்கு தேவைப்படுகின்ற நிலமாக இருந்தால் அங்கெல்லாம் வந்து நீங்கள் கனெக்ஷன்லாம் இபி கனெக்ஷன் கொடுக்கக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயங்கள் வந்தது. அதை தொடர்ந்து இந்த நீர்நிலை கே ரமேஷ் கேஸில் நீர்நிலையில் வந்து நிச்சயமாக எந்த ஒரு ஆவணமும் வந்து அவங்களுக்கு ஏற்படுத்துகின்ற விஷயங்கள் இருக்கக்கூடாது அப்படின்னு சொன்னாங்க. பட் ஒரு விஷயம் என்னன்னு அப்படின்னா, இந்த இபி அப்படின்றது வந்து ஒரு நேரத்தில் ஒரு ஜட்ஜு, ஒரு நீதிபதி, மாண்புமிகு உயர்நீதிமன்ற நீதிபதி, அதுவும் ரிட்டையர்ட் ஆனவர், பெரிய அளவில் பெயர் பேசப்பட்ட ஒரு அற்புதமான நீதிபதி, அவர் சொன்ன விஷயம் எனக்கு ஞாபகம் இருக்கிறது. ஒரு மனிதன் எது இருக்கிறதோ இல்லையோ, அதாவது ஒய்ஃப் இருக்காங்களோ இல்லை பிள்ளைகள் இருக்காங்களோ உறவினர்களாக வாழ்கிறோம் வாழல அது வேறு விஷயம், ஆனால் கரண்ட்டு வந்து நிச்சயமாக ஒரு மிகப்பெரிய தேவையாக இருக்கிறது இந்த உலகத்தில் அப்படின்னு சொன்னார். அது கூட இன்னொன்றும் சொன்னார், செல்ஃபோனும் தேவை இருக்கிறது, செல்ஃபோனும் கரண்ட் இல்லாமல் வாழ மாட்டாங்க அப்படின்னு சொன்னார். பட் செல்ஃபோனை விடுங்க, அது வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னா ஒரு விளையாட்டாக, ஆனால் உண்மையான விஷயத்தை தான் சொல்லியிருக்கிறார் அந்த நீதிபதி அவர்கள், மாண்புமிகு நீதிபதி அவர்கள், உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்து ரிட்டையர்ட் ஆனவங்க. பட் கரண்ட்டுன்றது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் என்பதை ஒரு விஷயத்தை நம்ம வந்து யோசிக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன்னா நான் ஒரு வழக்குக்கு அப்பியர் ஆகிருந்தேன். அப்பியர் ஆகும்போது ஒரு ஆர்பிட்ரேஷன் வழக்கில் என்னோட கிளைண்ட்டு ஆல்ரெடி கரண்ட்டு கொடுத்துட்டாரு. ஒரு இதில் அந்த சாவி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொடுக்கும்போது ஜட்ஜு கிட்ட கேட்டுட்டு கொடுக்கலான்றது தான் ஒரு ஒரு கொள்கை அவருக்கு அதை ஜட்ஜிக்கிட்ட கேட்டு சாவி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லும்பொழுது தான் இதை சொன்னார், கரண்ட்ன்றது எந்த அளவுக்கு முக்கியத்துவமான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு. So we advise our client, இது பண்ணி கொடுக்க சொல்லிட்டோம், சாவியும் அநேகமாக கொடுத்து விட்டார். அதுதான் விஷயம். அப்போது ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், நீதிபதிகளும் உணர்ந்திருக்கிறார்கள் என்ன அப்படின்னா, கரண்ட் என்பது அவ்வளோ ஒரு முக்கியம். மின்சாரம் என்பது இப்போ இருக்கக்கூடிய நாகரிக உலகத்தில் நிச்சயமாக அவ்வளோ முக்கியமான விஷயமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் பல லட்சம் குடும்பங்கள், ஏழை எளிய மக்கள், இடம் வாங்க முடியாதவங்க, வாய்ப்பில்லாதவர்கள் அரசு சார்ந்த நிலத்தில் தான் வாழ வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அதற்கு வந்து அரசியல்வாதிகள் மற்றும் சம்பந்தப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடிய பலமான நபர்கள் வந்து இந்த மாதிரி லேண்டெல்லாம் <laughs> விற்க தான் செய்கிறாங்க, இன்றைக்கும் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதை யாரும் தடுப்பதில்லை. தடுப்பதற்கான முயற்சி எடுத்தால் அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதெல்லாம் நம்ம அப்புறம் பார்ப்போம். மணல் கொள்ளையெல்லாம் பண்ணால் விஓ வந்து லாரி ஏற்றி கொள்கிற விஷயத்தெல்லாம் கூட நம்ம பார்த்துருக்கோம், செய்திகளை கேட்டிருக்கிறோம். ஸோ அதை தடுக்க வேண்டும் என்கின்ற நல்ல எண்ணங்களை கொண்டவர்களுக்கு பெரிய சட்ட சிக்கல் எல்லாம் வருகிறது. பட் அதையும் தாண்டி துணிவோடு இருக்கின்ற அதிகாரிகள் இருக்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் நம்ம நிச்சயமாக ஒரு சல்யூட்டே பண்ணணும். நிச்சயமாக அந்த மாதிரி விஷயங்களை தடுக்கின்ற சமூக ஆர்வலர்களுக்கும் நாம் பாராட்டை தெரிவித்துக் கொண்டு தான் இருக்கிறோம், தெரிவித்துக் கொள்ள வேண்டும் என்பதுதான் விஷயம். பட் இங்கே சப்ஜெக்டுக்கு வருவோம். இபி கனெக்ஷன் என்பது வந்து, அதாவது மின்சார கனெக்ஷன்றது நிச்சயமாக வாழ்கின்ற மக்களுக்கு கொடுக்கப்பட வேண்டும். ஏன்னா அவர்களுக்கு அது அடிப்படையான விஷயமாக இருக்க வேண்டும். அதனால் வந்து கொடுக்கணுன்றது தான் விஷயம். பட் அதை அரசாங்கம் கொள்கை முடிவெடுத்து கொடுக்கலாமா என்றால் நிச்சயமாக கொடுப்பதற்கான சட்டத்தில் இடம் இருக்கிறது. ஆனால் அந்த ஜட்ஜ்மெண்ட்டை, அதான் நீர்நிலை சம்பந்தப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்டை தவிர்த்து, அதை கே கே ரமேஷ் கேஸில் சொல்லப்பட்ட ஜட்ஜ்மெண்ட்டை தவிர்த்து மற்ற இடங்களுக்கு தருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சரி, இதில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை ஒன்று சொல்கிறேன். அதாவது இப்போ கே கே ரமேஷ் கேஸில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டு விட்டது. ஏன்னா இந்த சுவாரஸ்யமான விஷயங்களையும் தெரிந்து கொள்ளுங்கள். எப்பயுமே ஒவ்வொரு பதிவிலும் நான் சில சுவாரஸ்யமான விஷயங்கள் சொல்லுகிறேன். அது நிறைய பேர் தொடர்ந்து கேட்டால் தான் தெரியும். கேளுங்க, அப்போ தான் தெரியும் என்ன விஷயம் அப்படின்னா. இப்போ கே கே ரமேஷ் கேஸில் ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. நீர்நிலைகளில் வந்து இந்த மாதிரி வந்து இருப்பவர்களுக்கு, வாழ்கிறவர்களுக்கு பட்டா இதெல்லாம் கேன்சல் பண்ணணும்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்க. சரி, அந்த ஜட்ஜ்மெண்ட்டை இல்லா நிலையதாக, அதாவது வாய்டாக ஆக்க முடியுமா அப்படின்னு ஒன்று கேட்டால், எஸ், நிச்சயமாக ஆக்க முடியும். எப்படி ஆக்க முடியும்? இப்போது அந்த ஜட்ஜ்மெண்ட்டை சட்டமன்றம் கூடி ஒரு சட்டத்தை இயற்றி, இந்த மாதிரி நீர்நிலைகள் ஒரு காலத்தில் இந்த காலத்தில் இவ்வளோ இவ்வளோ நீர்நிலைகள் இருந்தது, அப்போல்லாம் மக்கள் தொகை கம்மியாக இருந்தாங்க, அதுக்கப்புறம் அந்த நீரோட்டம், நீருடைய இதுவெல்லாம் வந்து மாற்றங்கள் ஏற்படும் போது நிலங்கள்லாம் நிலங்களின் தன்மையெல்லாம் மாறி இருக்குது, இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குது. அதனால் இப்போ வாழ்கின்ற மக்கள் அவர்களுடைய இடங்களுடைய இடங்கள் வந்து பெரிய நீர்பிடிப்பு பகுதியான விஷயமாக சொல்ல முடியாது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஆய்வை நடத்தி அது மூலியமாக ஒரு சட்டத்தை இயற்றி, இப்போ ஏற்கனவே இருக்கிறாங்க நீர்நிலை பகுதின்னு சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாங்க, ஆனால் அது நீர்நிலை பிடிப்பாக இப்போ இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்களுக்கு பட்டா வழங்குதலோ மற்ற விஷயங்களோ செய்வதற்கு அரசாங்கம் ஒரு கொள்கை முடிவெடுத்து ஒரு சட்டத்தை இயற்றுவதன் மூலமாக நிச்சயமாக அந்த ஏற்கனவே இருக்கக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நீர்த்து போக செய்ய முடியும் சட்டப்படியாக. நீங்கள் எனக்கு கேட்கக்கூடாது, என்னங்க நீங்கள் ஒரு வழக்கறிஞர், நீங்கள் ஒரு ஜட்ஜ்மெண்ட்டு நீர்த்து போகக்கூடிய விஷயங்களை பற்றி பேசுகிறீங்க. அப்படி இல்லைங்க. நம்ம நாடே வந்து ரூல் ஆஃப் லா தான் சொல்லுவோம், சட்டத்தின் ஆட்சி தான். ஒரு சட்டம் இயற்றப்பட வேண்டும். இப்போ கே கே ரமேஷ் கேகே ரமேஷ் கேஸில் கொடுக்கப்பட்ட வழக்கின் தீர்ப்பு என்பது சரியான தீர்ப்பான? எஸ், இன்னைய நடைமுறையில் அது சரியான தீர்ப்பு தான். நீர்நிலை பிடிப்புகளில் இது இருக்கக்கூடாது, எதுனா எந்த விதமான ஆக்கிரமிப்பும் இருக்கக்கூடாதுன்னு சொல்றது சரிதான். ஆனால் அது எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்துகின்ற விஷயமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது நான் இப்போ சொல்கிறேன், 100 150 வருடங்களுக்கு முன்னாடி இருந்த நீர்நிலைகள்லாம் வந்து இப்போ நீர்நிலைகளாக இருக்கிறதா இல்லை. திரு ராமதாஸ் அவர்களுடைய பிள்ளை அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொல்கிறார்கள், மதுரை உயர்நீதிமன்றம் இருக்கின்ற பகுதி ஒரு பகுதி வந்து நீர்நிலைகளாக இருந்தது ஒரு காலத்தில் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் அது வந்து நிலங்களுடைய தன்மை மாற்றப்பட்டதுன்றாங்க. நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய ட்ரேடு சென்டர்னு சொல்லுவோம், அந்த இடம் வந்து ஒரு காலத்தில் ஏரின்றாங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய அந்த காலத்தில் மக்கள் தொகை கம்மி, மழை பெய்கிற மழை தண்ணி அங்கங்கே போய் தேங்கி ஏரி குளமாக இருந்திருக்கிறது. அப்போது மக்கள் தொகை அதிகமாகும் பொழுது மாற்றங்கள் ஏற்படும் போது இந்த சூழ்நிலைகள்லாம் மாறும். அப்போது என்ன செய்யலாம் அப்படின்னா, ஒரு கொள்கை முடிவெடுத்த அரசாங்கங்கள் வெவ்வேறு இடங்கள்ல நீர்நிலைகளை உருவாக்கலாம். எந்தெந்த இடத்துலலாம் நீர்பிடிப்பு பகுதியாக நாம் வந்து இது பண்ணி நீர்நிலைகளை மாற்றுறதுக்கு வச்சு, இப்போ நிறைய இது பார்த்தீங்கன்னா டேம் கட்டுறாங்க, கர்நாடகா கட்டுது, கேரளா கட்டுது, இந்த மாதிரி மாற்றி மாற்றி செய்கிறார்கள் அப்படின்னா, அப்போ ஏன் அதை செய்கிறார்கள்னா நீர்பிடிப்பு பகுதிகளை உருவாக்குவது. ஸோ அந்த மாதிரி உருவாக்கலாம். ஏற்கனவே இருக்கிறவங்க 50 வருஷம், 30 வருஷம், 40 வருஷம் இருக்கிறவங்களை நீங்கள் காலி பண்ணி அங்கே ஒன்றும் ஏரியா மாற்ற போறீங்களான்னா நிச்சயமாக இல்லை. அதற்கான பணமும் அரசாங்கத்திடம் இல்லை. ஏற்கனவே பல லட்சம் கோடி கடனில் இருக்குது தமிழ்நாடுன்னு சொல்கிறாங்க. அது மாதிரி நிறைய சட்ட சிக்கல்கள், நிறைய நிர்வாக சிக்கல்கள்லாம் இருக்குது. அப்போது இந்த மாதிரி மாற்றங்களை ஏற்படுத்தி ஒரு புதிய சட்டத்தை ஏற்படுத்தினால் கே கே ரமேஷ் கேஸு கூட அது என்ன சொல்றதுன்னா நீர்த்து போகும். எப்படின்னா ஒரு சட்டம் ஏற்றுவதன் மூலமாக. ஒரு சட்டம் ஏற்றிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வேல்யூ இல்லாமல் போயிடும். இதுதான் வந்து சட்டம், அதுதான் நம்ம ரூல் ஆஃப் லா. இந்த மாதிரி பல விஷயங்கள் நடந்திருக்கிறது. அதாவது ஜட்ஜ்மெண்ட் சுப்ரீம் கோர்ட்டே ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாங்க, அந்த ஜட்ஜ்மெண்ட்டுக்கு அகைன்ஸ்டாக ஒரு சட்டத்தை ஏற்றினாங்கன்னா அந்த ஜட்ஜ்மெண்ட் முடிஞ்சது வேலை. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சட்ட சிக்கல்லாம் நிறைய வந்திருக்கு. வேணும்னா அதை பற்றிலாம் நிறைய நம்ம பேசலாம். பட் இதை செய்ய முடியுமா என்றால் செய்ய முடியும். அதுதான் சுவாரஸ்யம். எல்லாருமே என்ன நினைப்போம்னா, கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துட்டாங்கன்னா அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, வேறு வழியே கிடையாது. அதெல்லாம் கிடையவே கிடையாது. அரசாங்கம் நினைத்தால் ஒரு புதிய சட்டத்தை இயற்றலாம். புதிய சட்டம் வந்து, ஆனால் அது ப்ரொசீஜர் ஆஃப் லா பிரகாரம் இருக்கணும், அதில் ஒரு நியாயம் இருக்க வேண்டும். அதை நியாயம் என்பதை விட என்ன சொல்லலாம் அப்படின்னா, ஒரு ப்ரொசீஜர் ஆஃப் லால செய்யப்பட வேண்டும். அது ப்ரொசீஜர் ஆஃப் லா, ஒரு சட்டம் இயற்றுவதற்குன்னு ஒரு நடைமுறை இருக்கிறது. அந்த நடைமுறை பிரகாரம் செய்ய வேண்டும் என்பதுதான் விஷயம். அப்படி செஞ்சால் அது செய்வது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு இருந்தால் நிச்சயமாக அது வேலிடு தான். அப்போ இந்த கே கே ரமேஷ் வழக்கு வந்து நிச்சயமாக நீர்த்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதை யதார்த்த களத்தை நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். நன்றி நண்பர்களை, மீண்டும் சட்டம் என்ன சொல்கிறது சந்திப்போம். நண்பர்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்தால் கூட கண்டிப்பாக எனக்கு ஃபோன் பண்ணலாம். என்னுடைய நம்பர் 9841786197. நண்பர்களே, சட்டத்தை தெரிந்து கொள்ளுங்கள், புரிந்து கொள்ளுங்கள். இன்னும் நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை சொல்லுகிறேன். நன்றி நண்பர்களே, வணக்கம்.